ஹலோ டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆர்டிஐ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்மளோட எஸ்ஜிடி வேக்கன்சி, யூஜிடிஆர்பி அவங்களோட வேக்கன்சி, பிஜி கேண்டிடேட்ஸு இவங்களோட ஆக மொத்தம் டிஆர்பி படிக்கிற எல்லா கேண்டிடேட்ஸுக்கும் இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அவசியம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு கூகுளில் போயிட்டு ஆர்டிஐ ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகும். அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் அதில் ஃபஸ்ட்டு காலம் பார்த்தீங்கன்னா செலக்ட் மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் அஃபெக்ஸ் படி அப்படின்னு இருக்குது. அதில் செலக்ட் அப்படின்னு சூஸ் பண்ணிங்கன்னா அதில் செகண்டாக நம்மளுக்கு தேவையான மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கிறத நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது செலக்ட் ஆகிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் காலம் பப்ளிக் அத்தாரிட்டி, அது செகண்ட் ஒன்றா கேட்டிருக்காங்க. அதை டச் பண்ணோடனே நம்ம நெக்ஸ்ட்டு என்ன செலக்ட் பண்ணோம்னா department of school education and literacy அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். இதே பிஜியாக இருந்தால் அவங்க first department of higher education அதை சூஸ் பண்ணிக்கணும். அதை டச் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு ஸ்க்ரீனில் இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்து டிஸ்பிளே ஆகும். அதை நம்ம ஓகே பண்ணிக்கணும். அதாவது rtionline.government.in says அப்படின்னு வரும். அதை ஓகே பண்ணிக்க வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. அதாவது யார் ஆர்டிஐ அப்ளை பண்ணுறோமோ அவங்களோட டீட்டெயில்ஸு நம்ம கொடுக்கணும். அதாவது நம்மளோட என்ன யூஸ் பண்ணிகிட்ருக்கோமோ அந்த மெயில் ஐடி டைப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து மெசேஜ் அலர்ட் கொடுப்பாங்க. அதுக்காக வேண்டி நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து ப்ராப்பராக உள்ள ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கன்ஃபார்மாக உள்ள ஒரு மெயில் ஐடி, திரும்ப நம்மளோட மெயில் ஐடியை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். திரும்ப அதை நம்ம டைப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட நேமு, நெக்ஸ்ட்டு மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத நம்ம டச் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் நம்ம அட்ரஸ், பின்கோடு, கண்ட்ரி, ஸ்டேட்டு எல்லாம் செலக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு எஜுகேஷ்னல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. நம்மளோட எஜுகேஷன் ஸ்டேட்டஸ் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப நம்மளோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளோட சிட்டிசன்ஷிப் என்னென்னு கேட்பாங்க. அதை நம்ம இந்தியன் தான் சூஸ் பண்ணுவோம். அடுத்தது நம்மளோட பவர்ட்டி லைன் என்னென்னு கேட்பாங்க. எஸ்ஆர் நோ கேட்பாங்க. அதாவது வறுமை கோட்டுக்கு மேலா கீழான்னு கேட்பாங்க. அது நம்ம எஸ் அல்லது நோ எது ஒன்றும் நீங்கள் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்க வேண்டியது தான். அடுத்தது நம்ம ஆர்டிஐட்ட என்ன கொஸ்டின் ரைஸ் பண்ண போகிறோம் அதை ஷார்ட் ஃபார்மில் 3000 லெட்டர்ஸில் ஷார்ட்டாக நம்ம அந்த கொஸ்டின்ஸை நம்ம டைப் பண்ணிக்கணும்.
ஆர்டிஐ ரெக்வஸ்ட் அப்ளிகேஷன் வந்து நம்ம ஷார்ட்டாக தான் டைப் பண்ணிவிடுவோமா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து, அதாவது ஒரு எம்பியில் நம்ம ஹேண்ட் ரிட்டனாக ரைட் பண்ணி அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு எம்பியில் நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். அது சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கிளியராக இருக்கணும் அவங்களுக்கு. அதை கரெக்டாக ப்ராப்பராக நம்ம இந்த பிடிஎஃப் அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்டர் செக்யூரிட்டி கோட் கேட்டிருக்கா, நம்மளுக்கு கொடுத்துருக்க அந்த 6 லெட்டர் நம்பர் இருக்கும், அதை ஃபுல்லாக டைப் பண்ணிட வேண்டியதான். டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். விருப்பமுள்ள ஆசிரியர் தேர்வர்கள் அனைவரும் இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியும் நம்ம என்ன கொஸ்டின் கேட்கணும், நம்மளுக்கு என்ன தேவை, இதுதான் நம்மளுக்கான கடைசி வாய்ப்பு அப்படிங்கிறத எல்லோரும் மைண்டில் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கான ஸ்டெப் எடுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி லெட்டர்ஸ் 5000 லெட்டர்ஸ் கொடுத்தாச்சு, மெயில் நிறைய பண்ணியாச்சு, அமைச்சர் அவர்களெல்லாம் சந்திச்சாச்சு. அடுத்த கட்ட முயற்சியாக இது இருக்கணும். எல்லா தேர்வர்களும் உங்களால் முடிஞ்ச முயற்சியை செய்யுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகணும், எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். Thank you teachers.